Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான தேங்காய் சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொறு மொறு தோசையோடு வச்சுருக்கேன். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் தேவைப்படும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் பெரிய சைஸ் தேங்காவில் ஒரு மூடி தேங்காவை பல்லு பல்லாக எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அதில் மூணு பல்லு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு நான் ஆறு வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. வாசனை டேஸ்ட் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைஸான கொர கொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே மிக்சிக்கு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு ரெண்டு வர மிளகா வாசனைக்காக சேர்த்துருக்கேன். ஆனால் தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. இதுமாதிரி வெங்காயம் போட்டு சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்ல சுவையான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.